சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமானதாகவும் மனிதநேயமற்ற சம்பவமாகவும் இருக்கும். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே அழுகாச்சு வந்துடும். இப்படியெல்லாம் இருப்பாங்களா? ஸோ கொஞ்சம் நஞ்சம் கூட பரிதாபமே இல்லையா? இப்படி போட்டு அடிக்கிறாங்களே ஒருத்தங்களை அப்படின்னு உங்களுக்கே பார்க்குற உங்களுக்கே அது ஒரு மாதிரி ஆயிரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அலிகார் மாவட்டத்தில் மே இருபத்தி நாலாம் தேதி நாலு இஸ்லாமியர்கள் ஒரு வண்டியில் போயிருக்கிறாங்க. அந்த வண்டியை அகில பாரதிய இந்து சேனான்னு ஒரு அமைப்பு வந்து தடுத்து நிறுத்தி அதில் மாட்டிறைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமியர்களை கொடூரமாக தாக்குறாங்களே. மத் மண்டையில் ரத்தம் எல்லாம் வலியுது நாலு பேத்துக்கு. அவங்க அழுகுறாங்க. அப்படி இருந்து அவங்கள போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் நார்த் இந்தியாவில் ரொம்ப அடிக்கடி நான் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப கொடூரமாக இருக்குது. இங்கே இருக்கிற சங்கிகளும் அந்த அஸ்வத்தமன் போன்ற தற்குறிகளும் என்ன சொல்லுவாங்கன்னா, உத்தரப்பிரதேச பற்றியெல்லாம் பேசாதீங்க, உத்தரப்பிரதேசம் எங்கேயோ டெவலப் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் பார்த்தீங்கன்னா படு மோசமாக இருக்குது. இன்னைக்கும் மதவெறியும் சாதி வெறியும் தலையோங்கி இருக்குது. தலையை விரிச்சிட்டு ஆடுதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரீல்ஸில் ஸ்டார்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க, நார்த் இந்தியா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் யாரும் பூசி இருக்க மாட்டாங்க. செங்கல் வச்சுருப்பாங்க, சிமெண்ட் போட்டிருப்பாங்க. அதை தாண்டி வீட்டை பூசி இருக்க மாட்டாங்க. அதை ஏன் பூசி இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. நார்த் இந்தியாவில் இந்தந்த சாதிகள் வீடு பூசணும், இந்தந்த சாதிகள் இரண்டடுக்கு வீடு கட்டணும், இந்தந்த சாதிகள் கம்மியாக கட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. பிராமின்ஸ்னு சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் மட்டும்தான் இரண்டு அடுக்கு மாடி வீடு கட்ட முடியும். ஏனைய பிற்படுத்தப்பட்ட சாதி மக்கள் எல்லாம் அதை விட கம்மியாக தான் கட்ட முடியும். தலித் மக்கள் ரொம்பவும் கம்மியாக கட்டணும். ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை கற்பழிச்சு கொண்டாங்க பார்த்தீங்களா? அந்த பெண்ணோட சாதி வந்து ஒரு பழங்குடி மக்கள். அவங்க எலியை வறுத்து சாப்பிட்றவங்க. அவங்க வீடே வந்து எலி வலைக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியானது ஒரு நிலப்பிரபுத்துவ கொடுமைங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் சொல்லிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற உத்தரப்பிரதேச கொண்டு வந்துட்டு சூப்பராக இருக்குது. அந்த முதலமைச்சர் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணார் பார்த்தீங்களா? அப்போ கூட கோவையில் உக்கடத்தில் சங்கிகள் தகராறு பண்ணாங்க போன சட்டமன்ற தேர்தல் அப்போ யோகி ஆதித்யநாத் வந்தப்போ. அந்த முதலமைச்சர் இருக்கிற லட்சணத்துக்கு யோகி இதைக்கெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணலாமா? தமிழ்நாட்டில் இருக்க க கட்சிகளை பார்த்து குறை சொல்லலாமா? சொல்லவே கூடாது. ஏன்னா அவருக்கு சுத்தமாக சயின்டிஃபிக் தாட்ஸே கிடையாது. அவர் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனங்கள் நிறையா இருக்குது. இதற்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆஃபர் அறிவிச்சாங்க. உத்தரப்பிரதேசில் வந்து அரசின் சாதனைகளை சொல்கிறவங்களுக்கு இத்தனை ரூபா ஜாக்பாட் அப்படின்னு உங்களுக்குலாம் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது உத்தரப்பிரதேச அரசு சாதனை பண்ணுதாமா. அப்படி சாதனை பண்ணுதுன்னு வெளியில் யூடியூப்ல வந்து அதிகமாக ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்க, சப்ஸ்கிரைப் வச்சுருக்கவங்க, இன்ஸ்டால அதிகமாக இது வச்சுருக்கவங்கெல்லாம் பரப்புனாங்கன்னா அவங்களுக்கு மாதம் இத்தனை லட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிச்சிருந்தாங்க. இது எதற்குனா, அங்கே இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கிகளாக தான் இருப்பாங்க. அவங்க மேற்கொண்டு இதை பரப்புவாங்க. அதையே பார்த்துட்டு நம்ம இங்கே இருக்கிற சங்கிகள்லாம் பார்த்தீங்களா இது உத்தரப்பிரதேசம் எப்படி டெவலப் ஆயிருச்சு அப்படி இப்படின்னு இங்கேயும் கதையை ஓட்டுவாங்க. அதற்காக தான் இந்த வேலையை செஞ்சாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் எதுவுமே டெவலப்பெல்லாம் ஆக கிடையாது. நீங்கள் தமிழ்நாடு மாதிரி மற்ற நார்த் இந்தியாவில் எங்கே போனீங்கனாலும் இந்த இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்டை பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டில் கும்மிடி பூண்டிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே சீராக தான் இருக்கும். எங்கேயும் வீக்கமாகவோ வளர்ச்சியாகவோ இருக்காது. ஒரு பக்கம் வீ வளர்ச்சி அடைஞ்சு ஒரு பக்கம் இப்படி இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுக்கு பேர் வீக்கம், வளர்ச்சி கிடையாது.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் கூட போய் பார்த்தீங்கன்னா மும்பை, பூனே போன்ற சிட்டிகள் தான் வளர்ந்துருக்கும். மற்ற கிராமங்கள் சுத்தமாக வளர்ச்சி அடையாது. மும்பைக்கும் மற்ற கிராமங்களுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் இங்கே சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் அப்படி டிஃப்ரெண்ட் இருக்கா? சென்னைக்கும் மதுரைக்கும் அப்படி டிஃப்ரெண்ட் இருக்கா? சென்னைக்கும் எது தேனி, ராமநாதபுரம் போன்ற கிராமங்கள் தான் இருந்தாலும் அங்கே இருக்கிற வசதிகள் இங்கே கிடைக்காம இருக்குதா? அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒரு சில ஃபெசிலிட்டிஸ் கிடைக்காம இருக்கும் சில கிராமங்களில், அதுக்காக டவுனுக்கு வருவாங்க. அப்படி டவுனுக்கு வர்றதுக்கும் அவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பஸ்ஸஸ் ஆகட்டும், பல போக்குவரத்துகளாகட்டும். நார்த் இந்தியாவில் இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ட்ராவல் பண்ணுறதே உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்படித்தான் பாஜக ஆளும் பல மாநிலங்கள் பல மோசமாக இருக்குது. நம்ம ரேஷன் கடையை கலைஞர் ஆட்சிக்கு வந்து நைன்டீன் செவன்ட்டி டூலேயே பார்த்துட்டோம். அவங்க ரேஷன் கடையை டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு மேலே தான் பார்க்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு நார்த் இந்தியாவானது பின்தங்கி இருக்கும். ஸ்கூல்கள் எடுத்துட்டிங்கன்னா அரசு பள்ளிக்கூடங்கள் படிக்க முடியாத அளவுக்கு அகோரமாக உடஞ்சி தொங்கக்கூடிய இடத்துல தான் மோசமாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான புக்ஸு ஃப்ரீ கிடையாது, காலை உணவோ மதிய உணவோ ஃப்ரீ கிடையாது. ஆனால் தமிழ்நாடு அப்படியா? இல்லை, டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் சொல்லிட்டு வரோம்னா, அடிக்கடி திரும்ப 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 சொல்கிறோம். தினமும் தூங்கி எந்திரிச்சா உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, பாஜக பாஜக ஆர்எஸ்எஸ்னு தான் சொல்லுவீங்களான்னு கேட்கலாம். ஆமாம், சொல்லித்தான் ஆகணும். ஏன்னு கேட்குறீங்கன்னா அவங்க ஏற்றுக்கிட்ட தத்துவம் அப்படி மோசமான தத்துவம். அந்த தத்துவத்தினால நம்மளுக்கு ஆபத்து உள்ளபடியே அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப பாஜக நம்மளுக்கு தேவையில்லை, பாஜக நம்மளுக்கு தேவையில்லைன்னு ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் நார்த் இந்தியா டூர் போய் பாருங்கள் எப்படி இருக்குது அங்கே, தமிழ்நாடு எவ்வளோ ஃபார் மோர் பெட்டராக இருக்குதுன்னு. இன்னும் பீகார் போன்ற மாநிலங்கள் எல்லாம் மூணு வேளை சாப்பாடு கிடைக்காத மக்களே நிறையா இருக்கிறாங்க. இதெல்லாம் யார் காரணம்னா இத்தனை நாள் அங்கே ஆண்ட அரசாங்கங்கள், இப்போ ஆள்கின்ற அரசாங்கங்கள் தான் காரணம். தமிழ்நாடு அங்கிருந்து எவ்வளவோ டெவலப் ஆகி நம்ம முன்னாடி வந்திருக்கோம். அதாவது கர்ப்பிணிகளுடைய அந்த மாதத்தில் வந்து குழந்தை அந்த விட்டமின் ப குறைபாட்டினால சாகிற குழந்தைகள் குஜராத்ல எல்லாம் ரொம்ப அதிகம். இங்கெல்லாம் அப்படி இருக்குதா? இல்லை. ஸோ எவ்வளோ மோசமாக அங்கெல்லாம் இருக்குது. அங்கே இருக்க ஜிஹெச்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும். தமிழ்நாடோட மருத்துவ கட்டமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறது யாருன்னா ஒன்றிய அரசுகளோட அஃபீஷியலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தான் தமிழ்நாடோட சூப்பராக இருக்குது. அதுவும் குஜராத்தோட ஒரு மருத்துவ அமைப்பு தான் தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே கட்டமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறாங்க. அதுக்கெல்லாம் யார் காரணம்? இங்கே ஆண்ட இப்போ ஆளுகின்ற திராவிட கட்சிகள், திராவிட அமைப்புகள் தான் காரணம், நீதி கட்சி காலத்திலேருந்தே. ஸோ நம்ம எல்லாம் ஏன் திரும்ப சொல்கிறோம்னா, நேற்று அங்கே உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சம்பவம் தான். அந்த சம்பவத்தில் பார்த்துட்டிங்கன்னா அடித்த நபர்கள் மேலே வழக்கு போடலை, அடி வாங்கின அந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் மேலே வழக்கு போடுறாங்க. அடிபட்டு ரத்தத்தோட ஒழுகிட்டு அவன் வண்டியெல்லாம் உடச்சி, அவன் பொருளாதாரத்தை உடச்சி, அவனை சேதப்படுத்தி காயப்படுத்தி அவன் தொழிலை நஷ்டப்படுத்தி விட்டு அழுதுகிட்டே உட்காந்துருக்கிற அந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் மேலே வழக்கு. அந்த தாக்குன இந்துத்துவா குண்டர்கள் மேலே எந்த ஒரு வழக்கும் கிடையாது. அவன் பாட்டுக்கு அடிக்கிறான், அதை வீடியோ எடுத்து போடுறாங்க, நிறைய பேர் பக்கத்தில் சிரிக்கிறானுங்க. எவ்வளோ கொடூரமான மனநிலை பாருங்க. இன்னும் ஒரு சில படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் முட்டை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய முட்டையை கடைக்குள்ளே பூந்துட்டு அந்த ரோட்டில் கடை வச்சு முட்டை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. உள்ள ஒரு கும்பலாக வந்து கூடி மாப் வயலன்ஸாக வந்து கூடி அந்த முட்டாட்டை தூக்கிட்டு போகிறது, பாதி முட்டையை தூக்கி ரோட்டில் உடைக்கிறதுன்னு அவ்வளோ ஒரு அக்ரூவம் பண்ணுறானுங்க பல இடத்துல. ஸோ இந்த மாதிரியான கேவலமான வேலையில தான் இந்த சங் பரிவார கூட்டங்கள் வந்து செஞ்சு வச்சிருக்குது இத்தனை நாளாக.
இங்கே வந்து நம்ம முதலமைச்சர் படின்னு சொல்லி புக்கை கையில் கொடுக்குறாங்க. அங்குள்ள முதலமைச்சர் அடுத்தவன் அடின்னு சொல்லி தடியையும் கத்தியும் கையில் கொடுக்குறாங்க. அங்குள்ள சங் பரிவார கும்பல்கள் சின்ன பெண்கள் எல்லாம் அந்த ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு போகும்போது பாருங்க, குச்சி தடி இந்த கத்தி இதெல்லாம் தான் வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு புத்தி சொல்கிறது, இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டை டெவலப் பண்ணுறதுன்னு சொல்கிறது வந்து கேலி கூத்தாக இருக்குது. ஸோ இங்கே உள்ள சில அந்த பேயிங் மீடியாஸ் இருக்கானுங்க பார்த்தீங்களா, அந்த தந்தி, புதிய தலைமுறை, இந்த மாதிரி மீடியாஸை கைக்குள்ளே போட்டுக்கிறது. இந்த பே யூடியூபர்ஸ் இருப்பாங்க, அந்த மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் மணின்னு ஒருத்தர், அந்த நபர் அந்த நபர் ஒவ்வொரு சேனலுக்கு ஒவ்வொரு மாதிரி வாயை வாடகை கூட்டு பேசுவார். அவன் அந்த நபர். அப்புறம் இந்த கஞ்சா சங்கர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன், இன்னும் பல கும்பல்கள். இங்கே ஆதன் சேனல்னு ஒன்று இருக்குது. அந்த ஆதன் சேனல் முழுக்க முழுக்க வலதுசாரி சேனல், பாஜகவின் ஆதரவு சேனல். யார் திமுகவுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அதை பேட்டி எடுத்து திமுக அரசாங்கத்தை குறை சொல்கிறது மட்டும்தான் அந்த ஆதன் தமிழ் சேனலின் வேலை அப்படிங்கிறதை நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். ஸோ அந்த பாஜகவானது என்ன பாடுபட்டாவது இருபத்தாறில் அதிமுகவை ஜெயிக்க வச்சு அது மூலமாக நம்ம கூட்டணி ஆட்சி அமைய வச்சு கொண்டு வந்துடணும் அப்படின்னு பார்க்குது. இந்த ஐந்தாண்டில் முதலமைச்சர் நிறையா திட்டத்தை கொண்டு வந்துருக்காரு. அதாவது பெண்களுக்கு பஸ் இலவசமாகட்டும், திருநங்கைகளுக்கும் பஸ் இலவசமாகட்டும், ஆயிரம் ரூபா மகளிர் ஆகட்டும், ஆயிரம் ரூபா ஸ்கூலில் படித்த பெண்கள், அரசு பள்ளியில் படித்த பெண்களுக்காகட்டும், அரசு பள்ளியில் பயின்று வந்த மாணவர்களுக்காகட்டும், காலை உணவு, அப்புறம் இன்னும் தோழிகள் விடுதி, இப்போது சயின்டிஃபிக்காக ஏகப்பட்ட லைப்ரரி திறந்திருக்கிறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் எஜுகேஷனை சார்ந்து பல இடத்துல கொண்டு போகிறாங்க. நீலகிரி மாவட்டம் அங்கே இங்கே போகிற மலை கிராமங்கள் எல்லாம் ஏகப்பட்ட ஸ்கூல்ஸை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டெவலப்மெண்ட்டெல்லாம் அப்படியே இன்க்ளூசிவாக குரோத் ஆகி போகணும்னா நம்மளுக்கு இந்த ஆட்சி தொடர்றது மட்டும்தான் ஒரே வழி. இல்லை நம்ம வந்து அது சரியில்லை, இது சின்னதாக இருக்குது, அது பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி போன்ற நபர்களெல்லாம் தேர்ந்தெடுத்தோம்னா க கல்லை தூக்கி நம்ம தலையிலே வச்சுக்கிறதுக்கு தான் சமம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, எடப்பாடி வந்தால் எடப்பாடியோட ஆட்சியாக இருக்காது, அது பாஜகவோட ஆட்சியாக இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த அலிகார் மாவட்டத்தில் நாலு இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்ட மாதிரி அங்கங்கே தாக்கப்படலாம். பல சம்பவங்கள் பாஜக ஆட்சியில் நடக்கலாம், நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வட இந்தியாவில் இந்த மாதிரி அவலங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், அதிமுக ஆட்சி என்பது அதிமுக ஆட்சியாக இருக்காது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி நடத்தின மாதிரி, ஜெயலலிதா அவர்கள் தான் முதலமைச்சர் நினைச்ச மாதிரி அந்த ஆட்சியாக இருக்காது. இது நேரடி பாஜக ஆட்சியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட நேரடி பாஜக ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவைதானா? மக்களாகி நீங்களே நல்லா யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டு இந்த மாதிரி சம்பவத்தை எல்லாம் பாருங்க, பார்த்துட்டு உங்கள் முடிவை நீங்களே எடுங்க அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறோம்.